Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த புதன்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகாக சமபூமி முழு நீர்வளம் பொருந்தியதாக இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது. கவனிங்க, இப்ப ஆபிரகாமு கூட லோத்து வந்தான். ஆபிரகாமு கூட லோத்து இருக்கிற வரைக்கும் அவன் விடுதலையாய் செயல்பட முடியவில்லை. ஏன்னா அவன் முன்னுக்கும் பின்னுக்குமாய் இழுக்கிறான். கவனிங்க, சில நேரத்தில் நம் குடும்பத்தில் சில ஆட்களோடு நம்முடைய ஆவி ஒத்து போகாது. நாம் ஒன்று சொல்வோம், அவர்கள் ஒன்று சொல்வார்கள். நாம் ஒரு தீர்மானங்கள் எடுப்போம், அவர்கள் ஒரு தீர்மானங்கள் எடுப்பார்கள். அப்ப நம்முடைய ஆவி ஒத்து போகலன்னா அவர்களுடைய தீர்மானத்துக்கு நான் உடன்படக்கூடாது. தேவ சமூகத்தில் விசாரித்து கர்த்தர் சொல்றதை செய்ய வேண்டும். இப்ப ஆபிரகாமுக்கும் லோத்தினுடைய வேலையாட்களுக்கும் பிரச்சனை வந்துருச்சு. உடனே ஆபிரகாமும் லோத்தும் பிரிகிறார்கள். இப்ப ஆபிரகாம் கூப்பிட்டு, நீ எந்த திசைக்கு எங்க நடந்து வேணாலும் போப்பா, எதை வேணாலும் எடுத்துக்கோ என்று சொன்ன பொழுது இவன் என்ன செய்கிறான் லோத்து? அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தியதா இருக்க கண்டான். செழிப்பான இடத்தை பார்த்துட்டான். இவன் கண்ணை பார்க்குறான், ஆஹா நல்ல நீர்வளம், நிறைய தண்ணி நீர் ஊற்றுகள் இருக்குது, செழிப்பா இருக்குது, ரொம்ப ஆசீர்வாதமான தேசம் என்பதை அவன் தன் மனதிலே கொண்டு அதை அங்கே போய்விட்டான். அப்படி அவன் போகும்போது அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. அப்போ லோத்து யோர்தானுக்கு அருகான சமயம் முழுவதும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் பிரிந்தார்கள். ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த தேசத்துக்கு அருகான சமய பட்டணங்களிலும் வாசம் பண்ணி சோகம் சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாயிருந்தார்கள். லோத்து ஆபிரகாமிட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலே வடக்கையும் தெற்கையும் கிழக்கையும் நோக்கிப்பார். கவனிங்க, இப்ப இவன் நீர் மூலம் இருந்த தேசத்தை எடுத்துக்கொண்டான். ஆனா வேதங்க சொல்லுது, பொல்லாத மனிதன் குடியிருக்கிற இடத்தை சோதோம் கொமோரா பட்டணத்தை தெரிந்து கொண்டான். கவனிங்க, சில நேரத்தில் நான் முடிவெடுப்போம், ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அது நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுவோம். கர்த்தர் சொன்னாரா? கர்த்தர் சொல்லாமல் நம்ம ஒரு முடிவெடுத்தா அது நமக்கு வேதனையும் பிரச்சனையும் பாடுகளும் கண்ணீரும் மாறிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனால் லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து போன உடனே கர்த்தர் ஆபிரகாமோடு பேசுகிறார். ஜெபம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். இதன்படி எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.